இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி களைத்திருப்பவர்களுக்கு இடியாக வந்து சேர்ந்திருக்கிறது பெண் மருத்துவர் மௌமிதா நேப்நாத்தின் படுகொலை செய்தி. அரியலூர் நந்தினி, நிர்பயா, ஆசிஃபா, தற்போது கொல்கத்தா மருத்துவர் மௌமிதா நேப்நாத் என இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இந்தியா வல்லரசு நாடு என்று மார்தட்டி கொண்டாலும் அங்கு ஒரு பெண் மருத்துவர் வேலை களைப்பில் உறங்குவதற்கு கூட சுதந்திரம் இல்லையே. நோயாளிகளுக்காக அதிகாலை வரை பணியாற்றிய பெண் மருத்துவரை இப்படி குதறி போடுவதுதான் வல்லரசு நாட்டின் லட்சணமா? இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் கடந்த ஒன்பதாம் தேதி ஆர்ஜிகர் மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்லூரியில் பெண் பயிற்சி மருத்துவர் அதிகாலையில் கொடூரமாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். இந்த மருத்துவமனை பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் தனியார் மருத்துவமனையாகவும் அதிகாரம் கைமாறிய பிறகு அரச மருத்துவமனையாகவும் மாற்றப்பட்டு இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தினமும் பல ஆயிரம் நோயாளிகளை கையாளும் மருத்துவமனையாகும். இங்குதான் பெண் மருத்துவருக்கு இந்த கொடூரம் நடந்துள்ளது. நீட் எனும் மருத்துவ நுழைவுத் தேர்வு திணிக்கப்பட்ட பிறகு இன்று மருத்துவராவது எவ்வளவு சவால் நிறைந்த விடயம் என்பது அனைவருக்கும் தெரியும். கொல்லப்பட்ட மருத்துவர் மௌமிதா இளங்கலை மருத்துவம் முடித்து முதுகலை மருத்துவத்திற்கான நீட் நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று இரண்டாம் ஆண்டு படித்து வருகின்றார். மருத்துவத்துறையை பொறுத்தவரையில் பயிற்சி மருத்துவர்கள் தொடர்ந்து இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய மோசமான சூழல் உள்ளது. பணி நேரத்தில் சிறிது ஓய்வெடுப்பார்கள். அப்படித்தான் நீண்ட பணிச்சுமைக்கு பிறகு அதிகாலை இரண்டு மணிக்கு கருத்தரங்கு மண்டபத்தில் ஓய்வறை இல்லாத காரணத்தால் சிறிது நேரம் ஓய்வெடுக்க சென்றார். அதிகாலை ஆறு மணியளவில் மருத்துவ பணியாளர்கள் பார்க்கும் போது கொலை செய்யப்பட்டு அரை நிர்வாணமாக கிடந்துள்ளார். அவர் சடலம் மீட்கப்பட்ட மூன்று மணி நேரத்திற்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து பெற்றோருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. முதல் போனில் உங்கள் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறியுள்ளார்கள். அடுத்த இருபத்தி இரண்டு நிமிடம் கழித்து போன் செய்து இறந்து விட்டதாகவும் தற்கொலை செய்து கொண்டார் என்றும் பொய்யாக கூறியுள்ளார்கள். ஏன் பொய் சொன்னார்கள்? கொலையை மறைக்க பார்த்தார்களா? கொலையாளிகளை தப்பிக்க வைக்க முயற்சித்தார்களா? என்ன காரணம் என்று இதுவரை தெரியவில்லை. தற்கொலை செய்து கொண்டதாக கூறியதில் சிறிதளவும் உண்மையில்லை என்பதை அவரது உடலில் உள்ள காயங்களை உறுதிப்படுத்தியது. அவரது வாய் கிழிக்கப்பட்டிருந்தது, உதட்டில் காயங்கள் இருந்தன, பிறப்புறுப்பில் காயம் இருந்தது, உடலில் ஏராளமான இடங்களில் காயங்கள் இருந்தன. இவை யாவும் அவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டுள்ளார் என்பதை உணர்த்தியது. மருத்துவரின் கொலைக்கு நீதி கேட்டு போராடியவர்களுக்கு பிரேத பரிசோதனை அறிக்கை அதிர்ச்சியை உண்டாக்கியதோடு மட்டுமல்லாமல் கோபத்தை அதிகரித்தது. அவர் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டதற்கு அறிகுறி இருந்ததாக டாக்டர் டி ஆர் சுவர்ணா கோஸ்வாமி கூறுகிறார். பிரேத பரிசோதனையில் இருந்த பல மருத்துவர்களும் இந்த கருத்தை உறுதிப்படுத்துகின்றனர். அவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு தான் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதை அறிக்கை கூறுகின்றது. மேலும் அவர் கத்தாமல் இருப்பதற்காக வாய் கட்டப்பட்டிருந்ததாகவும் அவரது கால் முறிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை ஒருவர் மட்டும் செய்ய வாய்ப்பில்லை என்றும் அந்த மருத்துவக் கல்லூரியின் தலைமை மருத்துவர் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவரை பற்றி தெரிந்த நபர்கள் தான் செய்திருப்பார்கள் எனவும் கூறியுள்ளார். மொத்தத்தில் இது கூட்டு பாலியல் வல்லுறவு கொலை என்று உறுதியாகிறது. அதே மருத்துவமனையில் காவல்துறையில் குடிமை தன்னார்வலராக பணிபுரியும் முப்பத்தி மூன்று வயதான சஞ்சய் ராயை கைது செய்துள்ளது காவல்துறை. கொலை செய்யப்பட்ட இடத்தில் அவனது புளூடூத் ஹெட்போன் ஆதாரமாக சிக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அவன் கருத்தரங்குக்குள் சென்று வந்ததாக சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியிருப்பதாகவும் கூறுகிறார்கள். குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராயின் குடும்ப வாழ்க்கையும் மோசமாக உள்ளமை காவல்துறையின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவனுக்கு நான்கு முறை திருமணம் நிகழ்ந்துள்ளதாகவும் மற்ற மூவரும் அவனை பிரிந்து செல்ல காரணம் படுக்கை அறையில் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டதும் அடித்து துன்புறுத்தியதும் தான் என காவல்துறையின் விசாரணை சொல்கிறது. இது குறித்து முறைப்பாடு செய்தும் சஞ்சய் ராய் காவல்துறையில் பணிபுரிந்ததால் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிறார்கள். அவன் வசிக்கும் பகுதியில் அவனது நடத்தையும் சரியில்லை என்று கூறுகிறார்கள். இத்தனையும் தெரிந்த காவல்துறை எப்படி அவனை வேலைக்கு சேர்த்து கொண்டது? ஒருவேளை இதுதான் காவல்துறைக்கான தகுதியோ? பெண் மருத்துவரின் கொலைக்கு ஒரு வகையில் காவல்துறையும் உடந்தையாக இருந்துள்ளது அவர்களது விசாரணையில் தெரிகிறது. இது கூட்டு பாலியல் வல்லுறவு கொலை என்றால் மற்ற கொலையாளிகள் யார் என்பது இதுவரை தெரியவில்லை. கொலை நடந்த போது ஆர்ஜிகர் மருத்துவ கல்லூரியின் தலைவராக இருந்த சந்தீப் கோஷ் இந்த பிரச்சனையில் அவரது செயல்பாட்டின் காரணமாக பலத்த எதிர்ப்பை சந்தித்தார். இதிலிருந்து தப்பிப்பதற்காக பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கொல்கத்தாவில் வேறொரு மருத்துவக் கல்லூரியில் முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மருத்துவர்களுக்கு இது சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. கொல்கத்தாவில் சுகாதார பணியாளர்களின் போராட்டம் தீவிரமடைந்து வருகின்றது. சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் கொலையாளிகளை கைது செய்து தண்டனை வழங்குமாறும் கோரிக்கை வைத்து போராடுகின்றார்கள். ஆரம்பத்தில் அவசர சிகிச்சையை தவிர்த்து மற்ற மருத்துவர்கள் போராட்ட களத்தில் இருந்தார்கள். வழக்கில் முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தால் அனைத்து மருத்துவர்களும் களத்தில் குதித்துள்ளார்கள். இதனால் நோயாளிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாநில அரசின் விசாரணையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படாததால் நீதிமன்றம் தலையிட்டு வழக்கை சிபிஐக்கு மாற்றியுள்ளது. இந்நிலையில் சுதந்திர தினத்தன்று மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் மம்தா பானர்ஜி அரசு கட்டவிழ்த்த வன்முறையை கண்டித்தும் மருத்துவ மாணவியின் கொடூர கொலைக்கு நீதி கேட்டும் நாடு முழுவதும் பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தப் போவதாக இந்திய மருத்துவர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. அதே நேரம் அவசர சிகிச்சை உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகள் செயல்படும் என்றும் அறிவித்துள்ளது. ஆனால் என்னதான் போராட்டங்கள் நடத்தினாலும் மௌமிதாவின் உயிர் திரும்பி வரப்போவதில்லை. மனித ஓநாய்களால் குதறப்பட்ட அவளது பூத உடலுக்கு குறைந்தபட்ச நீதியாவது கிடைக்குமா என்பதே மக்களின் இப்போதைய ஏக்கம்.